رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் குர்ஆனில் ஒரு நபியை குறிப்பிட்டு இந்த நபியை போல அவசரப்பட்டவர் ஆகிவிடாதீர்கள் என்று கூறுகின்றான். அந்த நபி யார்? இதுக்கான ஆன்சர் யூனுஸ் நபி அவர்கள். நாம் ஒரு அமலை செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு கூலியாக 10 நன்மைகளை தருகின்றான். நாம் செய்யும் ஒரு சிறு அமலை கூட அல்லாஹ் வீணாக்க மாட்டான். நம் பார்வையில் ஒரு அமல் சிறு அமலாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் அதற்கு நாம் நினைக்காத வகையில் நன்மைகளை தருவான். உதாரணமாக ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு முன்பும் நாம் செய்யும் வுது, இதை சாதாரணமாக நாம் செய்து விடுவோம். ஆனால் ஒவ்வொரு முறை வுது செய்யும் போது வுதுவால் கழுவப்பட்ட உறுப்புகளின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். முகத்தை கழுவும் போது கண்களால் நாவால் நாம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. கைகளை கழுவும் போது நம் கைகள் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். இதுபோல ஒவ்வொரு உறுப்பையும் கழுவும் போது பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன. இப்படி நாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில்தான் தொழுகைக்கு செல்கின்றோம். சிறியதாக தோன்றிய வுது இந்த அமலுக்கே இவ்வளவு சிறப்பு என்றால் நாம் தொழும் 5 நேர தொழுகைக்கு அல்லாஹ் எவ்வளவு கூலிகளை வாரி வழங்குவான் என யோசித்து பாருங்க. அற்புதம் நிறைந்த ஒரு இரவு, மிஹ்ராஜ் இரவில் கடமையாக்கப்பட்ட தொழுகை. ஒவ்வொரு வக்தும் தொழுது துஆ செய்யும் போது நம்முடைய பல கவலைகளை அல்லாஹ் தீர்த்து விடுகின்றான். பல ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருகின்றான். 5 வேளை தொழுதும் துஆ செய்தும் சில துஆக்கள் நிறைவேறாமல் தாமதிக்கலாம். அந்த நேரத்தில் ஷைத்தான், நீ 5 வேளை தொழுது என்ன பயன், துஆ செய்து என்ன பயன், அங்கு பாரு தொழாதவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என நம் காதில் சொல்லுவான். மேற்கொண்டு நம்மை அமல்கள் செய்ய விடாமல் தடுக்கவே அவன் இப்படி சொல்லுவான். நாமும் என்ன செய்வோம், என்ன துவா கேட்டாலும் இப்படி தானே நம் வாழ்க்கை போக போகுது, இதுதான் என் தலைவிதி என மேற்கொண்டு துவா செய்யாமல் தொழாமல் விட்டு விடுவோம். சிலர் வெறும் தொழுகையோடு நிறுத்தி கொள்வார்கள், மேற்கொண்டு துவா செய்ய மாட்டார்கள். சில பேர் 5 வேளை தொழுகையையே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாம் துவா கேட்டு ஒரு விஷயம் தாமதமாகிறது என்றால் அல்லாஹ் இன்னும் எதிர்பார்க்கிறான் என அர்த்தம். நாம் இன்னும் தொழ திக்ர் எடுக்க வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், அதிகம் துவா செய்ய வேண்டும் என அல்லாஹ் விரும்புகின்றான். யாருடைய அந்தஸ்தை உயர்த்த வேண்டும் என விரும்புகின்றானோ அவரையே அதிகம் சோதிப்பான். வறுமையை கொண்டு சோதிப்பான், செல்வத்தை அதிகம் கொடுத்தும் சோதிப்பான், பிள்ளைகளை கொண்டு சோதிப்பான், வாழ்க்கை துணை கொண்டு சோதிப்பான், நோயால் சோதிப்பான், பிடித்தவர்களை அவர்களை விட்டு பிரித்து சோதிப்பான்.
இன்னும் நிறைய விதங்களில் சோதிப்பான். அவன் நேசிப்பவர்களை தான் அதிகம் சோதிப்பான். ஒரு ஊரே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக இருந்தது. எல்லாரும் ஒன்று கூடி அவரை நெருப்பில் தூக்கி போட்டனர். மற்றவர்கள் அவரை கிண்டல் செய்தாலும் கைவிட்டாலும் படைத்த இறைவன் கைவிடவில்லை. எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவு அவரை காப்பாற்றினான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் சூழ்ச்சி செய்து வேறு ஒரு நாட்டுக்கு அவரை அடிமையாக வித்துவிட்டனர். அடிமையாக இருந்தபோதும் சோதனை தொடர்ந்தது. அவருடைய எஜமான் வீண் பழி சுமத்தி இவரை சிறையில் அடைத்தனர். சூழ்ச்சி, துரோகம் என தொடர்ந்து சோதனை. ஆனால் அது தற்காலிகம்தான். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு தொடர் வெற்றிகளை தந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு சோதனை! அவர்கள் வாழ்ந்த காலம் எல்லாம் சோதனைதான். தான் பிறந்த ஊரில் இருக்க முடியாமல் இன்னொரு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். தான் வாழ்ந்த காலத்திலேயே அவர்கள் பெற்ற அத்தனை பிள்ளைகளையும் தன் கைகளால் அடக்கம் செய்தார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர. ஒரு நாள் கூட 3 வேளை சாப்பிட்டதில்லை. கேலி, கிண்டல் என பல அவமானங்களை சந்தித்தார்கள். இவர்கள் எல்லாம் யார்? நபிமார்கள், அல்லாஹ்வின் நேசத்திற்கு உரியவர்கள், அதிகம் சோதிக்கப்பட்டவர்கள் இவர்கள்தான். ஆனால் இவர்களின் சோதனை தற்காலிகமானதுதான். என்னதான் அல்லாஹ் அவர்களை சோதித்தாலும் அதற்கு பிறகு அவர்களுக்கு பல வெற்றிகளையும் தந்தான். அவர்களின் அந்தஸ்தை உயர்த்தினான். நபிமார்கள் எவ்வளவு சோதனைக்கு ஆளாகினாலும் அவர்கள் கடைபிடித்த ஒரு விஷயம் பொறுமை. எல்லா சோதனையிலும் பொறுமையாக இருந்தார்கள். அதன்படி அல்லாஹ்வும் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். இதில் ஒரே ஒரு நபி மட்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் பொறுமையை இழந்து விட்டார்கள். அவர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர் நபி என அல்லாஹ் அவரை சும்மா விடல, தண்டனை தந்தான். மிக பெரிய ஒரு மீன் அவரை விழுங்கிவிட்டது. தவறை உணர்ந்து மீன் வயிற்றினுள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌபா செய்து கொண்டே இருந்தார்கள். பிறகுதான் அல்லாஹ் அவர்களை மன்னித்து காப்பாற்றினான். ஒருவேளை அவர்கள் தௌபா செய்யாமல் இருந்திருந்தால் மறுமை நாள் வரை அவர்கள் மீன் வயிற்றினுள்ளே தான் இருந்திருப்பார்கள் என அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். ஒவ்வொரு நபிமார்களின் வரலாற்றிலும் நமக்கு படிப்பினை இருக்கிறது. நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நபிமார்களின் வாழ்க்கையை சற்று நினைக்க வேண்டும். அவர்களின் கஷ்டத்தை பார்க்கும்போது நம்முடைய சோதனை எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். துஆ செய்து பிரயோஜனம் இல்லை, தொழுது பிரயோஜனம் இல்லை என அல்லாஹ்வை விட்டு என்றும் தூரமாக கூடாது. அப்படி போனால் சோதனை இன்னும் கடினமாக ஆகுமே தவிர குறையாது. துஆ கேட்பதை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. நாம் கேட்கும் துஆக்கள் நம் விதியை மாற்றும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நாம் துஆ கேட்டு ஒரு விஷயம் நடக்காமல் போனால் அதில் நமக்கு நல்லது இல்லை என நினைக்க வேண்டும். நமக்கு எது நல்லது கெட்டது என நம்மை படைத்த ரப்புக்கு தெரியும். நாம் அவனிடம் கையேந்தி கொண்டிருக்கும் நிலையில் நிச்சயம் அவன் நம்மை கஷ்டப்படுத்த மாட்டான். இந்த உலக வாழ்க்கை எப்படி நிரந்தரமில்லாதது என சொல்கின்றோமோ அதே போல நமக்கு வரும் சோதனைகளும் நிரந்தரமானது அல்ல, தற்காலிகமானதுதான். அல்லாஹ் நமக்கு தரும் கஷ்டங்களை இது சோதனையா தண்டனையா என முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கஷ்டம் ஏற்பட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்வை நாம் இன்னும் அதிகம் நெருங்கினால் அது சோதனை. அதுவே அந்த கஷ்டம் அல்லாஹ்வை விட்டு நம்மை தூரப்படுத்தினால் அது தண்டனை. இது சோதனையா தண்டனையா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதே போல எந்த கஷ்டம் நமக்கு வந்தாலும் நாம் செய்த தவறின் காரணமாகவும் வரலாம். அதற்காக அதிகம் தௌபா செய்ய வேண்டும். ஒரு சிக்கலில் நாம் மாட்டியிருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு கஷ்டம் நம்மை வாட்டுகிறது. இதிலிருந்து வெளிவர என்ன வழி என்றால் ஒரு 3 விஷயத்தை நாம் ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம் பொறுமை, இரண்டாவது துவா, மூன்றாவது தவக்கல், அதாவது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை. கஷ்டத்தை பொறுத்து கொண்டு அதிகம் அதிகம் துவா செய்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் அந்த சோதனை நம்மை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாமல் வெற்றிகளும் தொடரும். நபிமார்கள், சஹாபாக்கள், நல்லடியார்கள் பின்பற்றியது இந்த 3 விஷயங்களை தான். கஷ்டத்திற்கு பின் நிச்சயம் லேசி இருக்கிறது. இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. அதனால கஷ்டம் வந்தால் அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு என நம்பிக்கை இழந்துடாதீங்க. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கை மாறும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையை, நிம்மதியை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா உங்க துவால என்னையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த மிருகம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தின்று விட்டதாக அவர்களின் சகோதரர்கள் கூறினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.